இதுல கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்ப ரெஜிஸ்டர் மேரேஜ் பத்தி ஏன் பேசுறீங்க?
ஏய், எப்படி இருந்தாலும் அந்த கல்யாணம் நடக்க தானே போகுது. நீ அந்த கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு பேசிட்டு இருக்க.
அம்மாடி, வீட்டுல ஒரு நல்ல விஷயம் பேசும்போது இப்படி நெகட்டிவா பேசலாமாடா?
அப்பா, நான் சொல்றதை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அடுத்தடுத்து நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பதட்டமா இருக்கு.
நிலா, கல்யாணம்னு வரும்போது ஒரு பதட்டம் வரதெல்லாம் சாதாரணம்மா. இந்த பார், உனக்கு எது நல்லதுன்னு யோசிக்க நாங்க இத்தனை பேர் இருக்கோமா. உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிற ஒருத்தங்கிட்ட தான் உன்னை ஒப்படைக்கவே போறோம். நிம்மதியா இரு. இந்த பார், எதையும் போட்டு குழப்பிக்க கூடாது, சரியா?
பா, இல்லப்பா.
கொஞ்சம் நிறுத்துறியா நிலா? நானும் கல்யாணம் ஆக போற பொண்ணாச்சே, ஒண்ணும் சொல்லக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா ஏதாவது தப்பு தப்பாவே பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எங்களை மீறி ஒருத்தர் உனக்கு நல்லது செஞ்சிட முடியுமா சொல்லு? இத பார், நாங்க எதை செஞ்சாலும் அது உன் நல்லதுக்கு தான் கண்ணை மூடிக்கிட்டு நம்புடா. சாப்பிடு.
நிலா, சாப்பிடுமா.
சாப்பிடு நிலா.
ஆ.
உனக்கு கொஞ்சம் குழம்பு ஊத்தவா?
போதுமா, போதும்.
ம், என்னம்மா போதுமா? நிலா?